Discover Yourself உங்களை வரவேற்கிறது. போட்டியில் ஜெயிப்பதற்கு அல்லது ஜெயிப்பதற்கு தேவையான உத்வேக வழிகளில் மிகவும் முக்கியமானது எது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று வந்து கடின உழைப்பு, சரியாக திட்டமிடுதல். இந்த இரண்டையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது எந்த மாதிரியான வேலையாக இருந்தாலும் உங்களால் வந்து சக்ஸஸாக பண்ண முடியும். அது பிஜிடிஆர்பியோ அல்லது எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் இது வந்து சரியாக இருக்கும். அப்போ சரியாக திட்டமிடுதல், அதை வந்து சரியாக ஒழுங்குபடுத்துதல், அல்லது வந்து எப்படி அந்த ப்ரிப்பரேஷன் மோடு போடணும் அப்படின்றதுக்கு வந்துட்டீங்கனாலே நிச்சயமாக வந்து நீங்கள் எளிமையாக வந்து அதில் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த திட்டமிடுதல் என்பது மட்டும்தான் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய டாஸ்க். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், நீங்கள் பிளான் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியாது. If you do not fail to plan, then you are planning to fail. அதுதான், நீங்கள் வந்து பிளான் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தோற்பதற்கான பிளானை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிருது. அப்போது முதல்ல நாம் வந்து சக்ஸஸுக்கு தேவையான பிளானை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக முடியும். இது என்னுடைய அனுபவபூர்வமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். யாருமே இங்கே தோற்காதவர்கள் யாரும் கிடையாது. அதே மாதிரி ஒரே அட்டம்ப்டில் ஜெயிச்சிருக்காங்க, அவங்களையும் வந்து நம்ம வந்து பாராட்ட தான் செய்யணும். ஆனால் Rome does not build in a day அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்துடுது, வ வந்துடாது. அது மட்டும் இல்லை, நம்ம காலம் என்பது காத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் வந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த காலம் வந்து நமக்கு வந்து அது வசந்தமாக இருக்குமா புயலாக இருக்குமா அப்படின்றது நாம் இருக்கக்கூடிய விஷயம்தான். நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். சாக்ரிஃபைஸ் பண்ணலாம் நிச்சயமாக முடியாது. உங்களுடைய தூக்கம், பசி, பணம், மானம், அவமானம் அத்தனையும் வந்து நீங்கள் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், சாக்ரிஃபிகேஷன் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இத்தனை விஷயத்தையும் தாண்டி நாம் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்துருச்சா, அப்போ அவசர அவசரமாக இன்றைக்கி வரணும், நாளைக்கு டெஸ்ட் எழுதணும், இன்றைக்கி மட்டும் படிக்கணும், நாளைக்கு சக்ஸஸ் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களால் முடியவே முடியாது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இன்றைய காலகட்டத்தில் வந்து நாம் வந்து சைல்டு சென்டர்ட் education, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் சென்டர்ட் education, இந்த இரண்டும் இருக்குது. புரிதல் என்பது மிகவும் வந்து அப்பாற்பட்டு இருக்கிறது. ஏதோ பரீட்சையில் வந்து பாஸ் பண்ணணும், அன்னைக்கு வந்து நன்றாக படித்திருக்க வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை கோல்டு மெடலிஸ்ட் பிஜி, யூஜி மற்றும் பிஎட்ல வாங்கினவங்க இன்னும் வந்து அவங்களால ஏன் டீச்சர் ஆக முடியலை? நம்பர் ஒன், அவங்களுக்கு வந்து அதை அதை பற்றிய ஒரு போதி போதிய புரிதல் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒருத்தர் காலேஜ் டிஆர்பியில் கூட அப்பியர் ஆகியிருப்பார், பாஸ் ஆகியிருப்பார். tet இல் பாஸ் பண்ணியிருக்க முடியாது, பிஜி டிஆர்பியில் பாஸ் பண்ணியிருப்பார். சில பேர் பிஜி டிஆர்பியில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி பிஎட் படித்தவரே கலெக்டராக ஆகியிருப்பார், இல்லைனா ஒரு குரூப் ஒன்றில் பாஸ் பண்ணி போயிருப்பார். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா, நாம் சரியாக திட்டமிட்டு செய்யும் பொழுது அது எந்த மாதிரியான போட்டித் தேர்வாகணும் கண்டிப்பாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும்னு என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஸோ அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
சரியாக திட்டமிட வேண்டும். சரியான அளவில் உங்களுக்கு அந்த பேர்னிங் டிசையர் உங்களுடைய ஹார்ட்ல இருந்து வரணும். அந்த பேர்னிங் டிசையர் உங்கள் ஹார்ட்லேருந்து வந்துட்டாலே நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஸோ வரக்கூடிய pg trb எப்போ வரும் அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ வரும், ஆனால் ஸோ வருவதற்கு முன்பாகவே நாம் வந்து நல்லா ஒரு பிளான் பண்ணி தரவு பண்ணி வச்சுக்கணும். இன்றைக்கி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க வருதுங்க ஒரு ஒலிம்பிக் போட்டி, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல் வருது. அப்போது ஆரம்பத்திலிருந்தே வந்து அடுத்து நாம் ஜெயிப்பதற்கு என்ன அப்படின்றத இப்போ இருந்தே நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஸோ கடைசி ஒரு ஆறு மாதம், கடைசி ஒரு நிமிஷம் அப்படின்லாம் பண்ணுறது இல்லை. அப்போது எந்த விதமான ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, அது தேர்வாக இருந்தாலும், விளையாட்டாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரிப்ரேஷன் இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பீச் கூட இருந்தாலும் அதற்கு அவ்வளவு ப்ரிப்பரேஷன் வேணும், அவ்வளவு பிளானிங் வேணும், அதற்கு தேவையான material நம்ம கையில் இருக்கணும். இது இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால் நான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க ஒன்றே ஒன்று தான், pg trb எப்போ வரும் என்று கேட்காதீர்கள். சரியாக திட்டமிடுங்கள். இன்னும் உங்களுக்கு காலம் இருக்கின்றது, நன்றாக படிங்க. உங்களால் செல்ஃபாக படிக்க முடியலையா, ஏதாவது ஹெல்ப் மூலமாக அல்லது ஏதாவது சென்டருக்கு போங்க. இன்னும் நான் இந்த மாதிரி பேசும்பொழுது எனக்கு வரும் நெகட்டிவ் கமெண்ட், இவர் கிளாஸ் எடுக்கிறதுக்காகவோ அல்லது வந்து இவர் வாழணும் என்பதற்காகவோ இவர் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு தயவுசெய்து நினைக்க வேண்டாம். நான் எந்த இன்ஸ்டியூட்டுக்கும் போகிறதில்ல, எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வான்னு நான் சொல்கிறதில்ல. நீங்கள் சுயமாக புக்கை வைத்து படித்தாலே, சரியாக திட்டமிட்டாலே ஜெயிக்க முடியும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த motivation உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல மோட்டிவேஷனில் ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.